அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அகீதத்து சூஃபியாவிலே இருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமாக்களே, இந்த ஞானவழி நடக்கக்கூடிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், உலமா அஹ்லு சுன்னா என்று இன்னொரு வாட்ஸ்அப் குரூப்பிலே நாங்கள் இருக்கின்றோம். அந்த குரூப்பிலே சில வஹதத்துல் வுஜூதுக்கு எதிரான உலமாக்களோடு சில விஷயங்களை அவர்களோடு பேச வேண்டி விவாதிக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டுவிட்டது. அந்த பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்த காரணத்தினால் உங்களோடு வந்து உரையாட முடியவில்லை. இருந்தாலும் அங்கே நடைபெற்ற அந்த உரையாடல்களுடைய விஷயங்களை நாங்கள் இந்த குரூப்பிலும் பகிர்ந்து கொண்டிருந்தோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நம்முடைய அகீதத்து சூஃபியாவில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு விடை சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. அவர் கேட்ட கேள்வி யார் கேட்டார் என்பதை நான் உண்மையிலேயே மறந்துவிட்டேன். ஆனால் அவர் கேட்ட கேள்வி எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. நூரே முஹம்மதியாவுடைய யதார்த்தம் என்ன, அதை எவ்வாறு நாங்கள் விளங்கிக் கொள்வது என்று கேட்டார். சங்கைக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, நூரே முஹம்மதியாவுடைய யதார்த்தத்தை பற்றி நாங்கள் எவ்வாறு பேசுவதென்று கடுமையாக சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அது எங்களுடைய நாவுகளினால் நாங்கள் மொழிந்து அதை சொல்லி முடிக்கக்கூடிய விஷயம் அல்ல. ஆரிஃபீன்கள், ஞானிகள் சொல்லக்கூடிய விடயம், நூரே முஹம்மதியா என்பது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதலாவது, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய முதலாவது தஜல்லி, அதுதான் நூரே முஹம்மதியா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித நூர் என்று சொல்லுகின்றார்கள். ஆரிஃபீன்கள் இந்த நூரே முஹம்மதியா என்பதற்கு நிறைய விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தேவைப்படுகின்ற போது அந்த விடயங்களை பற்றியும் பேசலாம். இப்போது அவருடைய யதார்த்தம் என்ன என்பது பற்றி நாங்கள் சிந்தித்து பார்ப்பதாக இருந்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூரை முதன் முதலிலே படைத்தான். அந்த நூறிலே இருந்து இந்த உலகத்திலே தோன்றக்கூடிய சகல ரூகளையும் படைத்தான். இந்த நூறிலே இருந்து ரெண்டு விதமான விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைக்கின்றான். நூறானியத்தான தன்மைகளையும் உல்மானியத்தான தன்மைகளையும், அதாவது ஒளியான தன்மைகளையும் இருளான தன்மைகளையும் அந்த நூரே முஹம்மதியாவிலே இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்துகின்றான்.
அப்படியானால் நூறானியத்தான ஒளியான தன்மைகள் என்று நாங்கள் சொல்லுகின்ற போது நாங்கள் உதாரணமாக வைத்துக் கொள்ளலாம் மலக்குகள். மலக்குகள் என்பவர்கள் அல் அஜ்சாமு நூறானியா, நூறானியத்தான உடல்கள். அவர்களுக்கு எங்களைப் போல இவ்வாறான ஷட உடல்கள், இவ்வாறான ஷட உடல்கள், எங்களுடைய மனித உடலை போன்ற உடல்கள் அவர்களுக்கு இல்லை. நூறானியத்தான உடல்கள் அவர்களுக்கு இருக்கின்றன. அப்படியான நூறானியத்தான உடல்களையும் சகல ரூஹுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலிலே படைத்தான் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறிலே இருந்து. அதற்கு பிறகு அடுத்ததாக லுல்மானியத்தான உடல்களை படைத்தான். லுல்மானியத்தான உடல்கள் என்று சொல்கின்ற போது உதாரணமாக நாங்கள் வைத்துக் கொள்ள முடியும் ஷைத்தான்கள். ஷைத்தானை படைத்தான், அவன் இருளான உடல்கள். அதே போல மற்ற ஏனைய ஷடங்களை படைத்தான், சகல ஷடங்களையும் படைத்தான். லுல்மானியத்தான உடல்கள் என்று சொல்லுகின்ற போது இருளான உடல்கள், ஷைத்தான்கள் வரும், மற்ற சகல ஷடங்களும் வரும். அதே போல நரகம், இவ்வாறான படைப்புகள் அல்லாஹ்வுடைய தஜல்லிகளில் நரகம் என்கிற இந்த தஜல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறிலே இருந்து லுல்மானியத்தான அந்த அமைப்பிலே வெளியானது. அதே போல நாங்கள் ஏற்கனவே சொன்ன நூறானியத்தான உடல்களிலே, நூறானியத்தான தன்மைகளிலே மலக்குகளுடைய ரூஹுகள், அவர்களுடைய அந்த நூறானியத்தான உடல்கள், அதே போல சொர்க்கம், சகல ரூஹுகளும் இவ்வாறான விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நூறிலே இருந்தால் வெளிப்படுத்துகின்றார். இப்போது நாங்கள் இந்த நூறை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. ஆரிஃபீன்கள் சொல்லக்கூடிய விளக்கம் இதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு என்பதை யாராலும் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறுக்கு பல்வேறுபட்ட படித்தரங்கள் இருக்கின்றன என்று ஆரிஃபீன்கள் சொல்லுகின்றார். முதலாவது அதற்கு அந்த நூறுக்கு ஏற்பட்ட படித்தரம் ரூஹ் என்ற படித்தரம். அதன் பின்னர் அது அந்த ரூஹுடைய படித்தரம் தாண்டி அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு எடுத்த படித்தரம் அக்கல் என்ற படித்தரம். இந்த ரூஹ் என்ற படித்தரத்தை நபிமார்களும் ரசூல்மார்களும் பெரிய குத்துபுமார்களும் தான் இதை பற்றி அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹ் என்ற அந்த படித்தரத்தை. அதன் பின்னர் அவர்களுடைய அந்த நூறானியத்துக்கு ஏற்பட்ட படித்தரம் அக்கல் என்ற படித்தரம். அதன் பின்னர் ஏற்பட்ட படித்தரம் கல்பு என்று சொன்ன படித்தரம். அதன் பின்னர் ஏற்பட்ட படித்தரம் நப்சு என்ற படித்தரம். அதன் பின்னர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஷட உடலோடு, ஒரு மனித உடலோடு, அவருடைய புனித மனித உடலோடு அவர்கள் வெளியானார்கள். அப்படியானால் பல்வேறுபட்ட படித்தரங்கள், ரூஹ் என்ற படித்தரம், அக்குல் என்ற படித்தரம், கல்ப் என்ற படித்தரம், நப்ஸ் என்ற படித்தரத்தை தாண்டித்தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனித உடலிலே வெளியாகி இருக்கின்றார்கள்.
எனவே அவுலியாக்கள் பல்வேறுபட்ட நிலையிலே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிந்திருக்கின்றார்கள். இந்த படித்தரங்களை அறிந்திருக்கின்றார்கள். வலிமார்களில் பல்வேறுபட்ட படித்தரத்தை உடைய வலிமார்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய நிலைமைக்கேற்ப நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கஷ்ஃபு, அந்த இல்ஹாம், அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த ஆன்மீக நிலைக்கேற்ப அவர்கள் பெருமானாரை புரிந்திருக்கின்றார்கள். சிலர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நப்ஸ் என்ற படித்தரத்தை புரிந்திருந்தார்கள். அதாவது கடைசி படித்தரத்துக்கு முந்திய படித்தரம், மனித உடல் என்ற படித்தரத்துக்கு முந்திய படித்தரம் நப்சு. அந்த படித்தரத்தை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள், அறிந்திருந்தார்கள், ஷுஹூது செய்திருந்தார்கள். அதே போல அவுலியாக்களில் இன்னும் சிலர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்ப் என்ற படித்தரத்தை, நப்ஸ் என்ற படித்தரத்துக்கு மேலே உள்ள கல்ப் என்ற அந்த தஜல்லியை ஷுஹூது செய்திருந்தார்கள், அதை பற்றி அறிந்திருந்தார்கள், புரிந்து வைத்திருந்தார்கள். அதே போல இன்னும் சிலர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்ல் என்ற படித்தரத்தை ஷுஹூது செய்து அதை பற்றி புரிந்தவர்களாக இருந்தார்கள். இன்னும் சிலர் அதற்கு மேலாக சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹ் என்ற படித்தரத்தை புரிந்திருந்தார்கள். இந்த ரூஹ் என்ற படித்தரத்தை புரிந்தவர்கள், இதை ஷுஹூது செய்தவர்கள், இதிலே இருந்து ஃபயல்களை பெற்றவர்கள், அருள்களை பெற்றவர்கள் பெரிய குத்துபுமார்களும் நபிமார்களும் ரசூல்மார்களும் தான். மற்ற யாரும் அதை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. இதற்கப்பாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தம் இருக்கின்றது, அதை யாரும் புரிந்து கொள்ள முடியவில்லை, யாராலும் புரிந்து கொள்ள முடியாது என்று ஆரிஃபீன்கள் சொல்லுகின்றார். சையதுனா அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் ஹகீகத்துல் முஹம்மதியாவுடைய படித்தரத்தை, அதனுடைய யதார்த்தத்தை அறிந்து கொள்வதற்காக நான் முயற்சிகளில் ஈடுபட்டேன். அப்போது எனக்கும் அந்த ஹகீகத்துக்கும் இடையிலே 1000 ஒளியினாலான திரைகள் ஏற்பட்டு விட்டன, இருந்தன. அந்த 1000 திரைகளில் ஒரு திரையை நான் நெருங்கினாலும் நான் எரிந்து சாம்பலாகி விடுவேன். ஒரு நெருப்பிலே போடப்பட்ட ஒரு மயிர், ஒரு முடி எவ்வாறு எரிந்து விடுமோ அவ்வாறு நான் எரிந்து விடுவேன் என்று அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார். அப்படியானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நூரானியத்துடைய அந்த ஹகீகத்துல் முஹம்மதியாவுடைய யதார்த்தத்தை நாங்கள் இப்படித்தான் என்று சொல்ல முடியாது. அது அனுபவ ரீதியிலே கண்டுகொள்ள வேண்டிய விடயம். உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சந்தித்த போது உவைசுல் கர்னி சொன்னார்களாம், நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழலைத்தான் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களே தவிர அவர்களுடைய யதார்த்தத்தை நீங்கள் காணவில்லை என்று சொன்னார்களாம்.
அப்போது இந்த ரெண்டு சஹாபாக்கள், பெரும் சஹாபாக்கள் இவர்கள் கேட்கின்றார்கள், அப்படியானால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் காணவில்லையா, யதார்த்தத்தை அறிந்து கொள்ளவில்லையா என்று கேட்டபோது அவர்களும் பெருமானாருடைய யதார்த்தத்தை அறிவதற்காக முயற்சியிலே ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டது அவர்களுடைய உண்மை நிலையை, அதாவது ரூஹுக்கு அங்கால் உள்ள நிலை, மக்காமு ரூஹுங்கிறது அவங்களோட கடைசி நிலை, நபிமார்கள் ரசூல்மார்கள் அறிந்த நிலை, அதற்கு அப்பால் உள்ள நிலையை பெரிய ரசூல்மார்கள் நபிமார்களாலும் அறிய முடியாமல் போன விடயம் அதை உங்களாலும் அறிய முடியாது என்று அவர்களுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லப்பட்டதாக உவைசுல் கர்ணி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ரெண்டு சஹாபாக்களுக்கும் சொன்னதாக ஆரிஃபீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய யதார்த்த நிலையை நாங்கள் புரிந்து கொள்வது மிகவும் கஷ்டம். வலிமார்கள் நபிமார்கள் அவர்களுடைய அந்த மக்காமுக்கு அவர்களுடைய ரூஹானியத்துடைய தன்மைக்கு ஏற்றவாறு அவர்கள் புரிந்திருக்கின்றார்கள். நாங்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் அன்பு வைத்து அவர்களுடைய அந்த யதார்த்த நிலைகளை அறிவதற்கு முயற்சி செய்கின்ற போது ஏதோ அவர்களுடைய அந்த பரக்கத்தை கொண்டு எங்களுக்கும் அவர்களை பற்றிய நிலைகள் தெரிய வரும். ஆனால் இதை நாங்கள் ஹகீகத்துல் முஹம்மதியா என்பது இவ்வாறுதான், அது இவ்வாறுதான் இருக்கும் என்று மட்டிட்டு கட்டுப்படுத்தி நாங்கள் சொல்லிவிட முடியாது. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின். கதுல்லாஹ தஹீலதி அந்த வசீலதி அத்ரிக்னி யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.